வாக்குச்சாவடி முகவர்கள் கருத்தரங்கில் கலந்து கொண்டு பேசிய நடிகர் விஜய், தவெக தொண்டர்கள் ரசிகர்கள் மத்தியில் பேசிய அவர், உங்களுக்கு என்ன தெரியும்னு கேட்டால் சொல்லுங்க, எங்ககிட்ட நேர்மை இருக்குது, உண்மை இருக்குது, மக்களுக்காக சேவை செய்ய வந்திருக்கிறேன்னு சொல்லுங்க அப்படி. கரைபடியாமல் மக்களுக்காக நேர்மையாக அரசியல் செய்கிற எண்ணம் இருக்குது, எங்ககிட்ட திறமை இருக்குது அப்படின்னு அடுக்கடுக்கான விஷயங்களை தொண்டர்களுக்கு மத்தியில் சொல்லி தொண்டர்களை உற்சாகப்படுத்தினார்.
எப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை அமைக்க போறோங்கிறத மக்கள் கிட்ட கொண்டு போய் எடுத்து சொல்லுங்க. கண்டிப்பா கேட்பாங்க, உங்களுக்கு என்ன அனுபவம் இருக்கு, உங்களுக்கு என்ன அரசியல் அனுபவம் இருக்குன்னு கேட்பாங்க. ஆனா நீங்க யாரு, நீங்க எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய கெப்பாசிட்டி என்னன்னு எனக்கு தெரியும். நம்ம கிட்ட என்ன இல்ல, மனசுல நேர்மை இருக்கு, கரைப்படியாத அரசியல் செய்யணும்னு நம்பிக்கை இருக்கு, லட்சியம் இருக்கு, உழைக்கிறதுக்கு தெம்பு இருக்கு, பேசுறதுக்கு உண்மை இருக்கு, செயல்படுறதுக்கு திறமை இருக்கு, அர்ப்பணிப்பு குணம் இருக்கு, களம் ரெடியா இருக்கு. இதுக்கு மேல என்ன வேணும்? போய் கலக்குங்க, கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.